ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் வெல்கம் டு சமையல் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி இட்லி தோசைக்கெல்லாம் ஒரு சூப்பரான சட்னி ரெசிபிங்க இந்த சட்னியில் கொஞ்சம் கூட தேங்காய் சேர்க்காம தான் பண்ணியிருக்கோம் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சட்னியாகவும் சாப்பிட்லாம் கெட்டியாக இருந்தா துவையாலாவும் நம்ம தொட்டு தொட்டு சாப்பிட்லாம் சாதத்துக்கு ரொம்ப சூப்பரான சட்னி ரெசிபி வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு அன்மந்த ரெக்வஸ்ட் இது வரைக்கும் நம்ம சேனல் தனா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன் அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன் நல்லெண்ணெய் பிடிச்சா நீங்கள் நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம் இது கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன் இந்த கடலைப்பருப்பு கூடவே நான் ஒரு கால் கப் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை தான் சேர்த்துக்க போகிறேன் ஒருவேளை உங்கள் கிட்டே வருத்த வேர்க்கடலை இருந்தால் கடலைப்பருப்பு லைட்டாக பொன்னிறமாக அப்புறமா வருத்த வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம் பச்சை வேர்க்கடலையாக இருந்தால் கடலைப்பருப்பு கூடவே இந்த பச்சை வேர்க்கடலையை சேர்த்து சரி சமமாக நம்ம நல்லா சவக்க இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும் இப்போ நல்ல கலர் மாறி வந்துருச்சு காரத்துக்கு ஒரு எட்டு குண்டு மிளகாய் காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன் இப்போ மிளகாவும் ஒரு ஒரு நிமிஷம் வதக்கினா போதும் இது கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன் வெங்காயம் பார்த்திங்கன்னா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம் இது நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கணும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம நல்லா வதக்கிக்கலாம் இது கூடவே ஒரு சின்ன கோலி குண்டு சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கிறேன் சேர்த்து அதையும் நல்லா அப்புறம் இது கூட ஒரு பெரிய தக்காளி நல்லா பெரிய சைஸ் தக்காளியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன் தக்காளி பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி வரணும் இது கூடவே இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்து தக்காளியை நல்லா வதக்கிக்கலாம் தக்காளி வதங்கி வர அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கணும் இப்போ நான் சேர்த்துருக்க அளவுகள் படி அஞ்சு பேர் இந்த சட்னியை தாராளமாக சாப்பிடலாம் இப்போ தக்காளி நல்லா வதங்கட்டும் எந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்கு இந்த அளவுக்கு தக்காளி வதங்கி வந்ததுக்கு அப்புறமா ஆற வச்சுக்கணும் ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜார்ல மாத்தி இது கூட கொஞ்சமா தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு விழுதா அரைச்சி எடுத்துட்டேன் இப்போ ஒரு பவுலுக்கு மாத்திக்கலாம் உங்களுக்கு கெட்டிய துவையல் மாதிரி வேணும்னா நீங்க இந்த பதத்துக்கு எடுத்துக்கலாம் இல்லை இட்லி தோசையோட ஊற்றி சட்னி மாதிரி சாப்பிடணும்னா இது கூட நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம் மிக்ஸி கழுவி அந்த தண்ணியை தான் நான் சேர்த்துக்கிறேன் சேர்த்துட்டு இப்போ இந்த சட்னியை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் நல்லா கரண்டி வச்சு நம்ம நல்லா இதை கலக்கி விட்டுக்க போகிறோம் இதுவே வந்து ரொம்ப தண்ணியாக இல்லைங்க ஓரளவுக்கு திக்காக தான் இருக்குது இந்த சட்னி அப்போ தான் இட்லி தோசையோடு சாப்பிடும்போது நம்மளுக்கு நல்லாயிருக்கும் இது கூட ஒரு தாளிப்பு சேர்த்துக்கிறேன் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு உளுத்தம்பருப்பு காஞ்ச மிளகா கருவேப்பிலை சேர்த்து தாளித்து கொட்டியிருக்கேன் இப்போ தாளிப்பு சேர்த்துட்டு ஒரு வாட்டி சட்னியை மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா சூப்பரான சட்னி ரெடி ஆயிடுங்க இட்லி தோசையோடு சாப்பிடும்போது அருமையாக இருக்கும் இது கெட்டியாக நீங்கள் துவையல் மாதிரி ரச சாதத்தோடு சாப்பிட்லாம் சுடு சுட சாதத்தில் நெய் விட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக உங்கள் எல்லாேருக்கும் இந்த சட்னி ரெசிபி பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன் இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க இது வரைக்கும் நம்ம சேனல் தனா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வெலைக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோடவும் நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன் தேங்க்யூ